சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
மைமூன் மைமூன், நீ எங்க வா? இங்க இந்த புள்ள வீசுது. அவ செய்யணும் காணல. நீ எங்க வா? இருக்கிய வந்து வந்து புள்ளைய தூங்கல. என்ன தின்ன போறான் இவன்? என்ன தின்ன போறான் புள்ளையா? இது புள்ள பழம் அவசரமா வாங்கவா மைமூன்.
ஏ கொரோனா வானாமாப்பா, நான் இங்க வாஷிங் மெஷின்ல வேலை. நீங்க கூப்பிடுறது அவசரத்துக்கு எனக்கு வரையிலுமா?
எப்ப கூப்பிட்டாலும் வாஷிங் மெஷின்ல பிசின் மாய் ஒட்டி கொண்டு இருக்கிறதான் உங்களோட வேலை. கொஞ்சம் வந்து புள்ளைய தூங்குவா.
நாங்க இன்னைக்கு நானே வரணுமா? ஏதாச்சும் ஒரு பாட்டை கீட்ட பாடி புள்ளிய நீங்க அறமுறீங்கப்பா. நான் டக்குன்னு சொல்லி வாரேன். நீங்க பெரிய பாட்டுக்காரன் தான், என்ன சரி பாடுங்க பாடுங்க.
பாட்டுக்காரனும் பாட்டுக்காரனும் மாட்டுக்காரனும் என்ன பாட்டு படிக்கணும் எனக்கு? என்ன ராசா, என்ன ராசா, வாடா என்ன ராசா, தங்கோ மாணிக்கோ, அளவானா அளவானா அளவானா, ஆறு ஆறு ஆரிரோ ஆறு ஆறு ஆரிரோ, single single little star, Avvai mental what you are, அப்பா மவுத்து நேத்தே ஹாய், ஈகான் சைமன் இந்த சைட்.
இங்க பாருங்கப்பா, பாட தெரியாட்ட நீங்க பாட வேணாம்.
நீ யார பாட சொன்ன?
அந்த அருமையான பாட்டுட கழுத்து புடிச்சல்லவ நீங்க கொள்ளுவ போடுறீங்க. அப்பா மவுத்து நேத்தே ஹாயா. எங்கட அப்பா மவுத்தி நாற்பது வருஷம் ஆகுது, நேத்து மவுத்தாமே நேத்து. அது போதா குறைக்கு அடுத்த விட்டு சைமன் வேற இழுத்து கொண்டு இருக்கீங்க. அவன்ட காதுல விழுந்தா நாங்க நின்று முடிஞ்சப்பா. தெரியுமண்டா பாடுங்க, இல்லாட்டி சும்மா வாயை பத்து வேண்டி இருங்க.
நான் சரியா தானே பாடினேன். என்ன சரி மிஸ்டேக் கிஸ்டேக் இருந்தா எங்களை அப்பா இப்படித்தான் சொல்லி தந்தேன் எனக்கு அந்த காலத்துல.
பேச வேணாம் என்னையோட, சரியா? உங்களோட அப்பாட பேச்ச நிப்பாட்டுங்க நீங்க. பசுந்தா இங்கிலீஷ் சொல்லி கொடுத்திருக்காரு பசுந்தா. என்ன மானம் போகுதப்பா. முன்னும் தூட்டு இந்த சலாம் அந்த காதல விழுந்தா என்னை பத்தி என்ன நினைப்பார்?
இந்த கிராமத்திலேயே பெரிய கராமத்து உங்களோட சலாமத்து தானே. அவ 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 என்னதான் நினைப்பா? அவ என்ன நினைப்பா?
உங்களை பத்தி அவகிட்ட நான் பெருசா வெட்டி தள்ளிக்கேனப்பா. எங்கிட்ட ஒரு தண்ணி போல தாஷ் பூஷ் தாஷ் பூஷன் சொல்லி இங்கிலீஷ் பேசுவாரு. என்னையோட இங்கிலீஷ்ல தான் பேசுவாரு, இங்கிலீஷ் பேப்பரை தான் பாப்பாரு, இங்கிலீஷ் நியூஸை தான் கேட்பாருன்னு சொல்லி நான் பெருசா சொல்லிக்கேன். நீங்க என்னடான்னா இந்த சின்ன புள்ளவளுக்கும் தெரிஞ்ச இந்த ட்விங்கிள் பாட்டை ஸ்விங்கல் ஸ்விங்கல் என்று பாடுறீங்க. How I வண்டர்ங்கிற பாத how I mental என்று பாடுறீங்க. இந்த சலாமத்ல காதுல விழுந்தா கலாமத்தா வைத்திடும். என்னை பத்தி என்ன நினைப்பா?
பச்சை தண்ணியில பப்படம் பொறிக்க சொல்லி நான் சொன்னேன்னா எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷும் இங்கிலீஷும் நீங்க என்னத்துக்கு அவகிட்ட போயிட்டு பொய் சொல்லணும், இப்ப கை பேசணும். ஆ? திரும்பவும் சொல்றேன், இந்த மாதிரி அந்த நாடகம் நடிக்க வரவானமோ, நாடகம் நடிக்க வரவானோ நான் சொல்லி.
<laughs> What's the problem? What's the problem? The big sound. Uh, what is the drama you are doing uh, about? <laughs>
பாத்தீங்களா பாத்தீங்களா எங்கட சாயிபு சாச்சா என்ன பசந்தா புஷ் புஷ்ன்னு சொல்லி இங்கிலீஷ்ல பேசுறாரு. உங்களுக்கு தான் ஒரு கட்டமும் விளப்பம் இல்லை.
சரியா சொல்லிட்டீங்க மைமோ. இன்றைக்கு இங்கிலீஷ் இல்லாட்டி எல்லாமே மறுபக்கம் தான். நான் செய்யற புரோக்கர் வேலைக்கு இந்த இங்கிலீஷ் தான் கை கொடுக்கும். மிச்சம் வேண்ட பிசினஸ் வெள்ளைக்காரங்களோட தானே, கட்டாயம் இங்கிலீஷ் தேவையில்லையா?
ஆ, அதென்ன உண்மைதான். அதோட ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். ஒரு வெள்ளைக்காரன் கொழும்பு டவுன் ஹாலுக்கு கூட்டிட்டு போயிட்டு this is Taj Mahal town ஹாலை காட்டி வெள்ளைக்காரங்கிட்ட நான் மாட்டின பட்டத்தை எனக்கு காதோரமா ஒரு செய்தி பட்டது, நீங்க போய் தங்க தாஜ்மஹால் சொன்னது அப்ப அடிபடாம வந்தே பெரிய செய்தி. இது மெய்- மெய்யா சாகிடாத நான் கேள்விப்பட்டது.
நம்பவானா நம்பவானா பச்சை போய். இந்த செய்தியை தார் எடுத்துட்டு எனக்கு எனக்கு நல்லா தெரியும். அந்த சூட்டு புகாரி தானே சொன்னது. அவன் ஏன்டா கையில அகப்பட்டா சூட்டு புகாரிட முட்டு மூட்டா கலட்டுவேன் சொல்லிட்டேன் நான்.
இந்தாங்க, நாங்க சும்மா சும்மா ஆக்கள் சந்தேகப்பட வேணாம். சக்கு வந்தா இனி சிக்கும் பிக்கும் தான். சரி சரி, இனி விஷயத்துக்கு வாங்கலேன். ஏன்னா ஏன்னா இந்த பக்கம் இன்றைக்கு
என் என் பேத்திமார் ரெண்டு பேர் எலக்யூஷன் கிளாஸ்ல சேர்த்திருக்கிறேன்.
அது என்னப்பா இல்ல டியூஷன் எல்லாம் முடிஞ்சு பிலாயில மாங்கையில வாழல டியூஷனும் வந்துட்டா. ஆ?
ஆ, உங்களுக்கு என்னத்தியப்பா விளப்பம்? உங்களுக்கு ஒன்றுமே விளப்பம் இல்லை. இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும் போதா, அதை சரியான முறையில உச்சரிக்கோணும் உச்சரிக்கோணும். அதுக்கு நாக்க பழக்கிற அந்த வகுப்பு தான் அது. மகள் ஜெயினப இங்கிலீஷ் மீடியத்துல போடுங்க போடுங்க, இங்கிலீஷ் பேச பழக்குங்களேன்னு சொல்லி அடிச்சு புடிச்சு நான் எத்தனை தடவை சொல்லிக்கிறேன் உங்களுக்கு, எத்தனை தடவை சொல்லிப்பேன். கொஞ்சம் சரி காது கெடுத்தையா நீங்க? உங்களை போலத்தான் மவளும் இங்கிலீஷ்ல பேசவும் தெரியா ஏசவும் தெரியா.
Don't worry don't worry, அதெல்லாம் கணக்கெடுக்க வானா மைமோன். இப்ப படிப்புக்கு வயசு இல்லை. யூசுப் நானுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கொஞ்சம் படிக்க சொல்லுங்க.
உங்க ரெண்டு பேருக்கு தான் இப்ப இங்கிலீஷ் கிறுக்கு பிடிச்சிருக்கு. இங்கிலீஷ்ல பேசாட்டிலும் எனக்கு மத்தவங்க பேசுற சாடமாட வெள்ளப்பம் அப்படித்தானே மைமூன்?
அந்த கதையை மட்டும் எனக்கு நீங்க செல்ல வேணாம், சரியா? இவர் இங்கிலீஷ் விளக்க எடுத்த கதையை உங்களுக்கு தெரியுமா சாச்சா?
ஆ சொல்றேன், நான் கேட்டுக்கோங்க.
அது அதெல்லாம் பழைய கதை, விட்டு தள்ளுங்க. ஜாதி ஆளுக்கிட்ட சொல்ல போறேன். ம் இவர் ஊரு முழுக்க அந்த பேரை அடிச்சிருவாரு. இவரை பத்தி தெரியும் தானே உங்களுக்கு?
ஐயோ ஐயோ யூசுப் நானா, நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். அதோட இது குடும்ப செய்தி. இதை போய்த்து நான் ஹாட் நியூஸ் ஆக்குவேனா? என்ன நடந்துச்சு நீங்க சொல்லுங்க மாயமு. நான் ஒத்தர்ட்டையும் வாய் திறக்க மாட்டேன்.
ஆ, அப்படி கேளுங்க சாஹிபு சச்சா, எங்கட முடுக்கூட்டு முஷினா மாமிய தெரியும் தானே?
ஓ,
இருபது வருஷமா லண்டன்ல இருந்தவ.
ஆஹா,
தமிழ் வாய்க்கே வராது, கச்ச பச்ச கச்சபன்ட்டு வாய் நிறைய இங்கிலீஷ். அதே நேரத்துல வாய் நிறைய பஞ்சம். என்ன சீனிலேருந்து மாசி துண்டு வரையில அவர் கடன் கேட்டு கேட்டு எங்கட வீட்டுக்கு தான் வருவார்.
இனி இனி இனி
மூஷினா மாமி ஒரு நாள் வீட்டுக்கு முன்னால போற நேரத்துல எங்கடவரை பார்த்து, hi Yusuf uncle, how do you do அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா.
ஆஹா, ஆ.
அதுக்கு இந்த மனுஷன் வெள்ளை போடும் இல்ல, மைமுனும் வீட்டுல இல்லன்னு சொல்லி போட்டு இக்காரு.
ஆ, ஆ, ஆ. இனி
மூஷினா மாமி பக்க பக்கன்னு சிரிச்சு கொண்டே எனக்கிட்ட செல்றாள் பாருங்க சாச்சா, இங்கிலீஷ் பேசினா வெள்ளப்பம் பண்ணி செல்றதுக்கு இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
ம், ம்.
வெள்ளப்பத்தை இவருக்கு இங்கிலீஷ் தெரியாத குழப்பத்தை தெரியாட்டி பேசாம இருக்கணும்.
அதண்டா நெசந்தான், அதண்டா நெசந்தான்.
ஆ கதை அதோட முடிஞ்ச ப பரவாயில்ல, இந்த மீக்கி கேட்டுக்கோங்க. அன்றைக்கு இவர் கோழி இறைச்சி வாங்கி கொண்டு வார நேரம் மூஷினா மாமி முன்னால வந்து இக்கா. அவரை பார்த்து, uncle where are you coming from அப்படின்னு சொல்லி கேட்டீக்கா.
ம். ஆ ஆ ஆ
அதுக்கு இங்கடவர் என்ன செஞ்சிருக்கார், பாஞ்சி இது வேற ஏதாவது கோழி இல்ல, இப்ப நான் கடையால வாங்கிட்டு வர கோழி அப்படின்னு சொல்லி இருக்கார்
ஆ.
உண்மைதானே சரி.
ஐயா. ஆ எங்கிருந்து வாரீங்கன்னு சொல்லி மாமி கேட்டதுக்கு எங்கடவர் கொடுத்த மாட்டு பதில வாருங்களே.
சரி சரி சரி, இப்படி சின்ன சின்ன மிஸ்டேக் நடக்கத்தான் ஈக்கி. அதை குத்தி காட்டி அவரோட மனச நீங்க நோய்க்கு வானம் மைமு.
உங்களுக்கு விளங்குது, என்னோட மைமூனுக்கு விளங்கினா தானே. புத்தி இல்லாம கத்தி போல குத்தி குத்தி காட்டுறதே இவட பழக்கமா போயிட்டு. எங்கட மைமூனுக்கு பிடிச்சிக்கு இந்த இங்கிலீஷ் வியாதி உண்டோ? இங்கிலீஷ் வியாதி.
ம் இவருக்கு மட்டும்தான் வியாதி. இன்றைக்கு வீட்டுக்கு வீடு எங்க பார்த்தாலும் இங்கிலீஷ் தான். காலத்துக்கு ஏத்தை போல நடக்க தெரியாத மனுஷன் இவர்.
ஏன கூட்டாளி ஒருத்தன் ஈந்தான் இங்கிலீஷ் பேசணும்னு சொல்லி ஆசை. ஆனா இங்கிலீஷ் மொத்தமா தெரியா, தெரிஞ்சதெல்லாம் நாலே சொற்கள் தான். What, yes, no, okay.
ம்.
What, yes, no, okay. எதுக்கெடுத்தாலும் அந்த இந்த நாலும் தான் முன்னுக்கு வந்துடும் அவனுக்கு.
அடடா, அப்படியா?
ஓ, நடந்ததை கேளுங்களே. நீ இத்தாலி ஒரு நாள் ரோட்ல போற நேரம் சரியான சனம், போலீஸ் ஜீப் வேற, ஒரு திருட்டு கேஸ் உண்டு, யாரோ கலவண்ட இவர் what what என்று கேட்டுக்கொண்டே போனதும் அங்க நின்று இன்ஸ்பெக்டர் இங்கிலீஷ்ல இந்த திருட்டை பத்தி தெரியுமான்னு கேட்க எஸ் எஸ் என்று பதிலளிக்க, அப்படின்னா இந்த திருட்டுல வேறு யாரும் சம்பந்தமான்னு இங்கிலீஷ்ல கேட்க நோ நோ சொல்லி ஸ்டைலா சொல்லியிருக்கார்.
சொல்லுங்க சொல்லுங்க. ம். ஆ. ம். ஆ. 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 ஆ.
ம் நோ நோன்னு ஸ்டைலா சொல்லியிருக்கிறார்.
ஆ. ஆ.
அப்ப ஜீப்ல இருங்க என்று சொல்ல ஓகே ஓகே என்று சொல்லியிருக்கார்.
ஆ. ஆ.
கூட்டாளி ஆ தெரியாத இங்கிலீஷுக்கு ஆசைப்பட்டதால வந்த மோசத்தை பார்த்தீங்களா நீங்க?
ஆ. என்ன என்ன நினைச்சா அப்புறம்?
இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்ல, சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆ. ம். ம்.
இன்னைக்கு இங்கிலீஷ் பேசுறது பெரிய பிரச்சனா போயிட்டு.
ம்.
நல்ல தமிழ் பேச தெரிஞ்சவனும் இங்கிலீஷ் துண்டுகளை போட்டுக்கொண்டு வாயை வளைச்சி வளைச்சி பேசுற பசங்க பார்க்கணும் இல்லையா நீங்க?
அதண்டா மெய்தான். அன்றைக்கு ஸ்கூல் பேரண்ட்ஸ் மீட்டிங் நடந்துச்சு. இவருக்கு தானே எப்பவுமே டைம் இல்ல, நேரம் இல்ல. நான் தான் போனேன். மீட்டிங் முடிஞ்ச சீருக்கு ஒரு பொம்பளை நான் நிக்கிற இடத்துக்கு வந்தா. உதடெல்லாம் இந்த கீரி புள்ளோட வாயை போல இருந்துச்சு. இந்த ஃபுல் மேக்கப் நோனா உண்டு தான் அவ. நான் தாரடா இவன்னு சொல்லி பார்த்து கொண்டே இருந்தேன். ஹாய் மைமூன், நான் யாருன்னு நீங்க திங்க் பண்ணுங்க, செல்லுங்களே பாப்போம். You can tell. நான் உங்களோட ஒன்றுக்கு படிச்ச Jasmine. Now I am in New Zealand, but my daughter is Sri Lanka. Uh, I came from uh, holidays. நான் தாரன்னு இப்ப தெரியுமா? மாண்டே ஜஸ்மின், நீங்களா? அட, தமிழ் பாடத்துல எடுத்த ஆளலையா நீங்க? நீங்க மாணவர் மன்றத்துல தமிழ்ல பேசி அசத்துவீங்க இல்லையா? இப்ப என்ன மண்ணே நடந்துச்சு? தமிழே வருவது இல்லையா உங்களுக்கு? நீங்க கவிதையில புலி இல்லையா? அங்க போனதும் தமிழே மறந்து போச்சு. Now I have forgetting Tamil. இனி இனிதான் மாவள்கிட்ட படிக்கணும். I am learn my daughter. பாத்தீங்களா பாத்தீங்களா? ஆ, இதுவும் டெங்கு போலத்தான் தொங்கி வார ஒரு வியாதி தான். ஓ
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. ம் அட்டமால வெள்ளத்துக்கு போடுறவு டெங்கு பயங்கரமா பரவி கொண்டிருக்குது. மிச்சம் மிச்சம் கவனமாயிக்கணும்.
இப்ப நாங்க அதை பத்தியா பேசினோம். இங்கிலீஷ் வியாதி இப்ப எல்லாரையும் டெங்கு மாதிரி தொங்கிக் கொண்டிருக்கேன்னு சொல்லி சொல்லி காய்ச்சி கொண்டிருந்த நீங்க.
பேச வேண்டிய சப்ஜெக்ட் தான், பேச வேண்டிய சப்ஜெக்ட் தான். ம்
அப்படியா மாஸ்டர்?
ஓ யூசுப் நானா சாஹிப் நானா கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க.
இந்த இங்கிலீஷ் பேசுவோம் என்கிறது இந்த நசலிக்கு தானே.
சொல்லுங்க சொல்லுங்க.
இது மொண்டுசூர்ல இருந்தே மண்டை பழுத்தவங்க வரையில எல்லா இடத்துலையும் தொத்தி கொண்டிருக்குது.
எங்கட பெற்றவங்களும் இங்கிலீஷ்ல பேச டான்ஸ் ஆடு மொண்டு சுரிக்கு இந்த அதுக்காக தான் புள்ளி அனுப்புறாங்க. இஸ்லாத்தை சொல்லி கொடுக்கிற பாடற் பாடசாலைகளை திரும்பி பார்க்க மாட்டாங்க.
சரியா சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க மாஸ்டர்.
ஆ இன்றைக்கு மொண்டிசூர்ல இல்லாட்டி ஸ்கூல்ல ஒரு கான்சர்ட் கொண்டாட்டம் நடந்து வச்சுக்கோங்க பாக்க.
ம் ஆ
இங்கிலீஷ் பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற கூட்டம் தான் இன்றைக்கு மிச்சம்.
ஓ
நெசம் நெசம் மாஸ்டர், நெசம். நீங்க சொல்றே நெசம்.
ஓ புள்ளவல இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்தோணும், அவங்க இங்கிலீஷ்ல பேசணும், இது இருந்தா போதும் என்று தான் சில பெற்றவங்க நினைக்கிறாங்க.
நீங்க சொல்றதுல தப்பே இல்லை மாஸ்டர், ஒன்றும் மிஸ்டேக் இல்லை.
சுபனானா இங்கிலீஷ் படிக்கணும் பேசணும் என்று ஆசைப்படுறது ஒன்றும் பெருசா தப்பில்லை. அதையே பெருசா ஃபெஷனா நினைக்கிறது தான் தப்பு. என்ன சொல்றீங்க மைமுந்தாத்தா? ம்
ஆ சரியா சொன்னீங்க மாஸ்டர். நீங்க இன்னைக்கு ஒரு கல்யாணம் பேச போனாலும் குட்டிக்கு இங்கிலீஷ் பேச தெரியுமா, ஆ எங்க படிச்சிக்கின்னு சொல்லி ஆயிரத்தெட்டு கேள்வி. முந்தியெல்லாம் குட்டிட அழகை பார்த்து பொண்ணை கேட்டாங்க, இப்ப இங்கிலீஷ் பார்த்து பொண்ணு கேட்குறாங்கப்பா.
உண்மைதான் உண்மைதான். கல்யாண விஷயத்துல மட்டுமா, எல்லாத்துலயும் தான் இங்கிலீஷ் புகுந்து விளையாடுது மாஸ்டர்.
ஓ
இங்கிலீஷ்ல பதினெட்டு மொழி படிச்சாலும் குட்டி மார்க்கப்படி நடக்கிறாவா என்று பார்க்கணும்.
ஆ ஆ
இங்கிலீஷும் ஒரு பாஷை தானே.
மே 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 மே
ஓ
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்புல, இங்கிலீஷ் படிச்சாலும் இந்த சுலோ நாட்டுல இப்படித்தான் இருக்க
அண்ணா
இதே வாய் அவர் தொடங்கிட்டாரு.
வேண்டும் பொம்புல.
இவருக்கும் பாட்டு வருது எல்லாம்.
இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
அன்னைக்கு அபாயா கடை ஒன்றுக்கு போன டைம்ல எங்கட அந்த மரிலம் பீபி
ஓ
மரியம் பிபி, ஓ ஓ மரியம் பிபி.
ஆ மரிலம் பீபி ஆத்தாவை கண்டேன் நான். பேத்திய கையால பிடிச்சு கொண்டு ஈந்தா மோம் நிறைய சந்தோஷம், வாய் நிறைய வங்காளம் என்னவோ பேசிட்டு போனா தெரியுமா. மைமூன் தாத்தா, நான் இது மொன்டசோரி இன்டர்வியூக்கு பேத்திய கூட்டிட்டு வர நேரம் அங்க ஃபுல்லா இங்கிலீஷ் தான். அட்மிஷன் ஃபீஸ் மட்டும் அறுபதாயிரம், இந்த டேம் ஃபீஸ் பதினாறாயிரம், கான்சர்ட் எதுவும் வந்தா செலவு வேற இருக்கான். என் பேத்தி கேட்ட கேள்விக்கெல்லாம் இங்கிலீஷ்ல பட் பட்டுன்னு பதில் சொன்னான். ஜானி ஜானி எஸ் எஸ் பாப்பா பாட்டை என்ன பசந்தா பாடினா தெரியுமா? இன்டர்வியூ போர்ட்ல இருந்த அத்தனை பேருமே மொத்தமா பேத்திக்கு ஹண்ட்ரட் தான் போட்டிருப்பாங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல மைமுன் தாத்தா, உங்களோட அந்த ஜெயினபு பிள்ளையும் அந்த மொண்டசோர்லயே சேர்த்துக்குங்களே. இப்படி பேசிக்கிட்டே போனான். ம் என் பேத்தி ஊருக்குள்ள ஈக்கிய மொண்டசூர்ல மார்க்கப்படியெல்லாம் படிக்கிறா பாடுறா, அது போதும். இங்கிலீஷ் தான் இங்கிலீஷ்.
ம் அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இங்கிலீஷ் சர்வதேச மொழி, அதாவது இன்டர்நேஷனல் பாஸ். தொழிலுக்கு வேற வேற விஷயங்களுக்கெல்லாம் கட்டாயம் தேவை. அதே நேரத்தில் அரபு மொழியை பாருங்க, இன்றைக்கு சர்வதேச மொழியா வளர்ந்துக்கிட்டே வருது. ஒவ்வொரு முஸ்லீமும் எல்லா விஷயத்திலையும் அறிஞ்சிருக்க வேண்டிய பாச குர்ஆன்ட பாச.
இந்த மொழியை படிக்கிறதுல இன்றைக்கு எத்தனை பேருக்கு ஆர்வம் இருக்குது? இங்கிலீஷு கொடுக்குற மதிப்பு இஸ்லாமிய பாசை கொடுக்குறாங்க இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க யூசுப் நானா?
அதுண்டா நெசந்தான். சவுதிக்கும் கட்டாருக்கும் போயிட்டு வர்றவங்க ஏதோ கொஞ்சம் பேசுறாங்க. அதுவும் ரகசியமான விஷயங்களை கோட் மார்க் மாதிரி பேசுறதுக்கு ஏசுறதுக்கு அரபு மொழியை பயன்படுத்துறாங்க.
ம் உண்மைதான் உண்மைதான். இந்த மொழியை மௌலைமாருக்கும் மதரசாக்களுக்கு மட்டும் சொந்தமாக்காமல காலத்தின் தேவையை அறிஞ்சு படிச்சு கொள்ளணும். வீட்டுக்குள்ள பிள்ளைகளுக்கு அபி உம்மி என்று சொல்லி கொடுத்து போத யூசுப் நானா. அரபுல பேச பழக்கம் என்ன சாஹிப் நானா சொல்றீங்க?
சரியா சொல்லிட்டீங்க மாஸ்டர், சரியா சொல்லிட்டீங்க. அப்ப நான் போய் தரவா? மர்ஹபக்கும் அஹ்லன் வ சஹ்லன் யா அஹி அஸ்ஹப் யூசுப் நானா. சரி சரி யூசுப் நானா, அரபியில அஹி என்ன நானா எப்படி அரபு?
எனக்கு என்ன விலங்கல்ல. ஆ.
வெளுத்து போட்டுட்டீங்க.
சஞ்சாரம் சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நைரஹிம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர். பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை.